தன் கையை இழந்தாலும் செயற்கை கையை உருவாக்கும் நம்பிக்கை இளைஞன் ரிஷிகிருஷ்ணா. படிப்புக்கும் செய்யும் தொழிலுக்கும் தொடர்பில்லாமல் கிடைத்த வேலையை செய்து கொண்டுதான் இன்று பலர் இருக்கின்றார்கள். சிம்பயோனிக் என்ற செயற்கை கைகளை தயாரிக்கும் நிறுவனத்தை தொடங்கி நடாத்தி கொண்டிருக்கும் ரிஷிகிருஷ்ணாவின் கதை வேறு. அவர் சென்னை டிஜி வைஷ்ணவா கல்லூரியில் 2015 பிஎஸ்சி விசுவல் கம்யூனிகேஷன் படித்திருக்கின்றார். ஆனால் அந்த படிப்புடன் தொடர்பில்லாத சிம்பயோனிக் நிறுவனத்தை 2019 தொடங்கியிருக்கின்றார். பாண்டிச்சேரிக்கு ஒருமுறை பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது நடந்த விபத்தே இதற்கு காரணமாக அமைந்தது. விபத்தில் அவருடைய வலது கை முழங்கைக்கு கீழ் நசுங்கிவிட்டது. நசுங்கிய பகுதியை எடுத்து விட்டார்கள். அதன்பின் செயற்கை கை வாங்க ரிஷிகிருஷ்ணா அலைந்த அலைச்சலும் அவர் விரும்பிய மாதிரி செயற்கை கை கிடைக்காததுமே இந்த நிறுவனத்தை அவர் தொடங்குவதற்கு காரணமாக அமைந்துவிட்டது எனலாம். அவருடைய செயற்கை கை தயாரிக்கும் நிறுவனம் குறித்து ரிஷிகிருஷ்ணாவிடம் பேசியதிலிருந்து, கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் சுடர் என்ற தன்னார்வ கல்வி நிறுவனத்தில் சில ஆண்டுகள் வேலை செய்தேன். அப்போதுதான் பேருந்து விபத்து ஏற்பட்டது. செயற்கை கை வாங்குவதற்காக முயற்சிகள் செய்தேன். நம் நாட்டில் தயாரிக்கப்படும் செயற்கை கைகள் செயல்பாடற்றவை. கைபோல ஒன்றை உடலில் பொருத்திக் கொள்வதற்கே அது பயன்படும். அதன் விலையோ ரூபா 10,000த்திற்கும் மேலுள்ளது. நான் செயல்படும் செயற்கை கை வாங்க முயற்சி செய்தேன். அவை வெளிநாடுகளில் தயாரிக்கப்படுபவை. அவற்றின் விலையே ரூபா 40 லட்சத்திலிருந்து ரூபா 50 லட்சம் வரை இருக்கின்றது. முற்பணம் கொடுத்துவிட்டு பலமுறை கடைக்கு சென்று கேட்டேன். என் கைக்கு பொருத்தமான அளவில் என் விருப்பப்படி செயல்படும் செயற்கை கை கிடைக்கவே இல்லை. கையை மூடவும் திறக்கவும் மட்டும் செய்கின்ற குறைந்த அளவில் செயல்படும் தன்மையுள்ள மசில்ஸ் பவர் என்கின்ற செயற்கை கையின் விலையே ரூபா 7 லட்சம் சொன்னார்கள். எனவே எனக்கு தேவையான செயல்படும் செயற்கை கையை நானே செய்தால் என்ன என்று எனக்கு தோன்றியது. நண்பர்களிடம் சொன்னேன். எனக்கு மட்டுமல்ல, என்னைப் போல செயல்படும் செயற்கை கைகள் தேவைப்படும் பல மாற்றுத்திறனாளிகளுக்கும் செயற்கை கைகளை செய்து கொடுக்கும் நிறுவனத்தை தொடங்கினால் என்ன என்று எல்லோருக்கும் தோன்றியது.
ரூபா 40 லட்சம் தொடக்கம் 50 லட்சம் கொடுத்து எல்லோராலும் செயற்கை கைகளை வாங்க முடியாது. எனவே விலை குறைவாகவே செயல்படும் செயற்கை கைகளை தயாரிக்கலாம் என்ற நோக்கத்துடன் 2018-இல் உருவானதுதான் சிம்பஜோனிக் நிறுவனம். நான் படித்தது விசுவல் கம்யூனிகேஷன் என்றாலும் இது தொடர்பாக நிறைய படித்து தெரிந்து கொண்டேன். என்னுடைய நண்பர் நிரஞ்சன்குமார் இத்தாலியில் மெக்கானிக் இன்ஜினியரிங்கில் முதுநிலை பட்டம் பெற்றவர். இன்னொரு நண்பர் அருண் தற்போது எலக்ட்ரானிக்ஸ் பிரிவில் முதுநிலை பொறியியல் படித்து வருகின்றார். தருண் எலக்ட்ரானிக்ஸ் பிரிவில் பொறியியல் படித்தவர். இவர்களுடைய உதவியும் எனக்கு கிடைத்தது. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் செயற்கை கை செயல்படும் முறையை அதை வாங்கிய ஒருவர் தெரிந்து கொண்டு அதற்கு தன்னை பழக்கப்படுத்திக் கொள்வது மிக மிக கடினமாக உள்ளதை தெரிந்து கொண்டோம். அதனால் அதை வாங்கிய பலர் அதனை பயன்படுத்தாமல் மூலையில் வைத்து விடுகின்றார்கள். இந்த குறையை போக்க வேண்டுமென்று நாங்கள் திட்டமிட்டோம். செயற்கை கைகளை தயாரிப்பதில் இன்னும் ஒரு பிரச்சனை. செயற்கை கையின் அளவு, வடிவம் ஒவ்வொரு நபருக்கும் மாறுபடும். எனவே தயாரித்து விற்பனை செய்யப்படுகின்ற வெளிநாட்டு தயாரிப்பான செயற்கை கைகள் நிரந்தர அளவுகளின்படி உருவாக்கப்பட்டவை. நாங்கள் இதை மாற்றி ஒவ்வொரு தனிநபருக்கும் பொருந்தக்கூடிய விதத்தில் செயற்கை கைகளை உருவாக்க திட்டமிட்டோம். இதற்கு 3D தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றோம். கையை உடலுடன் பொருத்தும் இடத்தை ஸ்கேன் செய்து 3D தொழில்நுட்பத்தின் மூலம் தேவைப்படும் அளவில் செயற்கை கைகளை நாங்கள் உருவாக்குகின்றோம். ஒருவர் ஒரு போத்தலை எடுக்க வேண்டும் என்று நினைத்தவுடன் அந்த எண்ணம் மூளையிலிருந்து சிக்னலாக மின் அலைகள் வடிவில் அவர் கைகளுக்கு வருகின்றது. சிக்னலின் ஆணைக்கு ஏற்ப கைகள் செயல்படுகின்றன. நாங்கள் மூளையிலிருந்து வரக்கூடிய எலக்ட்ரிக்கல் சிக்னலை சென்சர் மூலமாக தெரிந்து கொண்டு அந்த சிக்னலில் ஆணைகளுக்கு இணங்க செயல்படும் செயற்கை கைகளை உருவாக்குகின்றோம். இந்த முறையின் மூலம் செயற்கை கைகளை எளிதாக செயல்பட வைக்க முடியும். வெளிநாட்டு தயாரிப்புகளைப் போல செயல்படுவதில் குழப்பம் இருக்காது. இயற்கையான கையைப் போல செயற்கை கையை முழுமையாக செயல்படும்படி செய்ய முடியாது. உதாரணமாக, கீழே விழுகின்ற ஒரு பொருளை எட்டி பிடிக்கிற அளவு வேகமாக செயல்பட வைக்க முடியாது. சாதாரண கைக்கு மூளையிலிருந்து நேரடியாக சிக்னல் செல்வதால் அது உடனடியாக செயல்படும். செயற்கை கையை பொறுத்தவரை மூளையிலிருந்து வருகின்ற சிக்னல்களை முதலில் கை புரிந்து கொள்ள வேண்டும். பின்னர் அந்த சிக்னல்களை செயல்படுத்த வேண்டும்.
இதற்கு சிறிது கால இடைவெளி தேவைப்படுகிறது. வெளிநாடுகளில் தயாரிக்கப்படுகின்ற செயற்கை கைகளில் இந்த கால இடைவெளி 5 வினாடிகளாக உள்ளது. நாங்கள் இந்த கால இடைவெளியை 3 வினாடிகளாக குறைத்திருக்கின்றோம். எவ்வளவுக்கு எவ்வளவு கால இடைவெளி குறைகின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு செயற்கை கைகள் விரைவாக செயல்படும். கால இடைவெளியை குறைப்பதற்கான தொழில்நுட்பம் வளர வேண்டும். அதற்கான ஆராய்ச்சிகள் உலக அளவில் நடந்து வருகின்றன. நாங்கள் தயாரித்திருக்கும் செயல்படும் செயற்கை கை, கையை திறக்கும், மூடும், போத்தலை தூக்கும் செயற்கை கையின் ஒவ்வொரு விரல்களுக்கும் தனித்தனி அசைவுகள், ஒவ்வொரு அசைவுக்கும் தனித்தனி அழுத்தங்கள் உள்ளன. அதுபோல கை மணிக்கட்டு சுழலும் அளவும் இயங்கும் அளவும் கைகளுக்கு ஏற்ப மாறுபடும். இவையெல்லாம் கணக்கில் கொண்டு நாங்கள் செயற்கை கையை உருவாக்கி இருக்கின்றோம். நாங்கள் உருவாக்கிய செயற்கை கையை பரிசோதனை முறையில் நானும் என்னை போன்ற சில மாற்றுத்திறனாளிகளும் பயன்படுத்தி பார்த்திருக்கின்றோம். அதிலும் குறைகளை தொடர்ந்து மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பணி எளிதானதல்ல. ஆனால் தேவைதான் கண்டுபிடிப்புகளின் தாய் என ரிஷிகிருஷ்ணா கூறியிருந்தார்.